இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் அறிவிப்பு.
கமல்ஹாசன் எனும் நான்.
நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் இந்திய நாடாளுமன்றத்தின் மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக பதவி பிரமாணம். ட்ரம்பின் நாடு கடத்தல் நடவடிக்கைக்கு பயந்து தீயில் கருகிய புலம்பெயர் குடும்பம். செயற்கை நுண்ணறிவு மூலம் தனது உருவத்தை தவறாக பயன்படுத்துவது தொடர்பான மோசடி குறித்து கிரிக்கெட் ஜாம்பவான் குமார் சங்கக்கார எச்சரிக்கை. ஈரான் கடல் பகுதிக்குள் அமெரிக்க போர்க்கப்பல் அத்துமீறியதால் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் பாலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளார். இந்த தகவலை அவர் தனது எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் உறுதி செய்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: மத்திய கிழக்கில் நிலையான அமைதிக்கான வரலாற்று பங்களிப்பாக பிரான்ஸ் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கிறது. வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பேன் என தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் நடைபெறும் போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும், பிணை கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும், அமைதி சாத்தியம், அதை நோக்கி பயணிக்க நாம் துணிந்து செயல்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்புக்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த முடிவை தவறானது என்றும் இது ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாகும் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இதையடுத்து அமெரிக்க இராஜாங்க செயலாளர் மார்க் ரூபியோ, இது கண்மூடித்தனமான செயல், பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது ஹமாஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகளுக்கு வெகுமதி அளிப்பதற்குச் சமம், இது அக்டோபர் 7 தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் நினைவில் மிகப்பெரிய அவமதிப்பு என தெரிவித்துள்ளார். மேலும் அமைதிக்கு பின்னடைவு ஏற்படுத்தும் இந்த முடிவை அமெரிக்கா முழுமையாக எதிர்க்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் மாநிலங்களவையின் புதிய உறுப்பினராக பதவிப் பிரமாணம் செய்து கொண்டார். நாடாளுமன்றத்தின் மாநிலங்கள் அவை இன்று காலை 11 மணிக்கு கூடியபோது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கான பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றது. தமிழகத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கமல்ஹாசன் தமிழிலேயே பதவிப் பிரமாணம் செய்து கொண்டார். அவருக்கு ராஜ்யசபை தலைவர் ஹர்வன்ஷ் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்வின் போது ஹர்வன்ஷ் அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். முன்னதாக உறுப்பினர்களாக இருந்த Shanmugam, Mohammed Abdullah, P Wilson, Chandrasekaran, Anbumani Ramadoss, Vaiko ஆகியோரின் பதவிக்காலம் முடிவடைந்ததைத் தொடர்ந்து வெற்றிடங்களுக்கான தேர்தல் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்றது. அதில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட 6 பேரில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி சார்பில் மக்கள் நீதி மய்யத்தை பிரதிநிதி கொள்ளும் வகையில் கமல்ஹாசனும் இடம்பெற்றார். இன்று நடைபெற்ற பதவியேற்பு நிகழ்வின் மூலம் கமல்ஹாசன் இந்திய அரசியலின் மேலவை ஒரு பகுதியான மாநிலங்களவையில் தனது பயணத்தை தொடங்கியுள்ளார்.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
அமெரிக்காவின் யூட்டா மாநிலத்தின் மேற்கு ஜோர்டானில் வெனிசுலாவிலிருந்து புலம்பெயர்ந்த குடும்பம் ஒன்று குடியிருந்த வீட்டில் தீ வைத்து தாமாகவே உயிரிழந்த சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. அந்த வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் உயிரிழந்துள்ளனர். இதில் ஒரு சிறுமி பற்றி எரியும் குடியிருப்பில் இருந்து தப்பிக்க முயன்று முடியாமல் உடல் கருகி பலியாகியுள்ளார். சம்பவ இடத்துக்கு அதிகாரிகள் வருவதற்கு முன் அண்டை வீட்டார் தீயை கட்டுப்படுத்த முயற்சி செய்துள்ளனர். சம்பவத்தில் வீடு முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் அதன் மதிப்பு சுமார் $600,000 கணிக்கப்படுகிறது. மேற்கு ஜோர்டான் காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணைகளில் இந்த தீ விபத்து திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக தெரியவந்துள்ளது. மேலும் குடும்பம் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்தது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த குடும்பத்தில் மனைவி கணவரால் தொடர்ச்சியாக துன்புறுத்தப்பட்டு வந்துள்ளார். ஆனால் சட்ட ஆவணங்கள் இல்லாதவர் என்பதால் காவல்துறையை அணுக பயந்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் ஆவணமில்லாத புலம்பெயர் மக்களை குறிவைத்து கடும் நடவடிக்கைகள் எடுத்து வரும் நிலையில் அந்த தாக்கம் இந்த குடும்பத்தையும் தாக்கியிருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவரும் கிரிக்கெட் ஜாம்பவானுமான குமார் சங்கக்கார செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் தனது உருவத்தையும் குரலையும் தவறாக பயன்படுத்தும் மோசடிகளுக்கு பதிலளித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார். தன்னுடைய சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள சங்கக்கார தனது அனுமதியின்றி உருவாக்கப்படும் போலி விளம்பரங்கள் மற்றும் வீடியோக்களில் AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுவதாக கூறியுள்ளார். அந்த வகையில் உருவாக்கப்படும் விளம்பரங்கள் தன்னைச் சேர்ந்தவை அல்ல என்றும் அந்த தயாரிப்புகளுடன் எந்தவித தொடர்பும் இல்லை எனவும் அவர் தெளிவாக தெரிவித்துள்ளார். மேலும் அவ்வாறான வீடியோக்களை நம்பவோ பரப்பவோ வேண்டாம் என தனது ரசிகர்களையும் பொதுமக்களையும் அவர் கேட்டுக்கொண்டார். ஓமன் வளைகுடா பகுதியில் ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே புதிய பதற்ற நிலை உருவாகியுள்ளது.
ஈரான் கடல்வழி எல்லைக்குள் அமெரிக்க போர்க்கப்பல் அத்துமீறி நுழைந்ததாக ஈரான் அரசு குற்றச்சாட்டு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து ஈரான் அரசு தொலைக்காட்சியில் வெளியான செய்தியின்படி, அமெரிக்காவின் பிட்ஸ்ஜெரால்ட் என்ற போர்க்கப்பல் ஈரானின் கடல் பகுதிக்குள் அத்துமீறி நுழைய முயன்றுள்ளது. இதனை எதிர்கொள்ள ஈரானிய விமானப்படையைச் சேர்ந்த ஒரு உலங்கு வானூர்தி சம்பவ இடத்துக்கு விரைந்தது. அந்த உலங்கு வானூர்தி அமெரிக்க போர் கப்பலின் மேல் பறந்து சென்றது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க கப்பலிலிருந்து அந்த வானூர்தி விலகிச் செல்லாவிட்டால் அதை இலக்காகக் கொள்ள வேண்டியிருக்கும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. ஆனால் இதற்கும் தக்க பதிலளித்த ஈரான் வானூர்தி நாடு முழுவதும் ஒருங்கிணைக்கப்பட்ட வான் பாதுகாப்பு கட்டமைப்பின் கீழ் பாதுகாக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தது. இறுதியில் அமெரிக்க போர் கப்பல் சம்பவ இடத்தை விட்டு தெற்குப் பகுதியை நோக்கிச் சென்றதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவின் மத்திய கட்டளை படையின் நிலைப்பாடும் வெளியாகியுள்ளது. இது ஒரு பாதுகாப்பான மற்றும் தொழில்துறையிலான பரிமாற்றம் மட்டுமே என அமெரிக்க அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் அமெரிக்க கப்பலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் ஈரான் தவறான தகவல்களை பரப்ப முயலுகிறது என்றும் அமெரிக்க பாதுகாப்பு தரப்பினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த சம்பவம் ஏற்கனவே பதற்றத்தில் இருக்கும் மத்திய கிழக்கு பகுதியில் கூடுதல் விவாதங்களை தூண்டக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.